அதிமுக முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் தலைமையில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் அதிமுக பூத் கமிட்டி கூட்டம் நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தில் பங்கேற்பதற்காக அவர் காரில் சென்று கொண்டிருந்தார். அப்போது கொண்டையன்பட்டி அருகே சி விஜயபாஸ்கர் காரை பின்தொடர்ந்து சென்ற கார் விபத்துக்கு உள்ளாகியுள்ளது. அதாவது முன்னாள் எம்எல்ஏ நெடுஞ்செழியன் சென்ற கார் மீன் வியாபாரி ஓட்டி வந்த இருசக்கர வாகனம் மீது மோதி விபத்து ஏற்படுத்தியுள்ளது. அந்த நிலையில் காரில் பயணம் செய்த முன்னாள் எம்எல்ஏ ராசு, கார் ஓட்டுநர் ரமணி மற்றும் மீன் வியாபாரி ஆகியோர் படுகாயம் அடைந்துள்ளார்கள். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் விபத்தில் சிக்கியவர்களை மீட்டு மருத்துவமனையில் சேர்த்துள்ளார்கள். இந்த சம்பவம் தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.